அன்புக்குரியவர்கள் நோய்வாய்ப்படும் பொழுது அருகிலிருந்து பாதுகாப்பதுதான் ஆதரவு. ஆனால் எல்லா நாட்களிலும் அது இயலாத போது உங்களிடத்தில் உங்களைப் போலவே உங்களின் அன்புக்குரியவர்களை நோயின் நாட்களிலும் மீளும் நேரத்திலும் அவர்கள் இயலாமையை இன்னலின்றி கடந்திட அக்கறையுடன் அருகில் நின்று பராமரிக்கிறது சொலாசியா ஹோம் கேர்.
சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணும். ச்சே, உலகத்தில் எவ்வளோ அழகான இடம்லாம் இருக்குது, ஒரு தடவையாவது வாழ்நாளில் போய் சுற்றி பார்த்துடணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே உண்டு. அதுக்காக நிறைய பிரயத்தனப்படுறவங்க உண்டு, அதை டிவியில் பார்த்து சந்தோஷப்படுறவங்க உண்டு, படித்து சந்தோஷப்படுறவங்க உண்டு. சில பேர் இதை போய் பார்த்தே ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு விஷயம் நம்ம யோசிச்சா தெரியும், இப்போ அந்த சுற்றுலாத்தலங்கள், இல்லை சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள், உலகத்தின் எந்த மூலையில் இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, ஒரு தடவை போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்படி கூட ஒரு இடம் இருக்கா, இன்னொரு முறை வரணுங்க, இதை பார்த்தா ஆச்சரியமே எனக்கு இன்னும் அடங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு தடவை போவோம். சரி, இன்னொரு முறை போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆசை அடங்கிச்சு. தொடர்ந்து நமக்கு வாய்ப்பு வருது, ஒரு இடத்துக்கே போய் போய் பார்க்குறோம். எந்த இடத்த ரொம்ப பார்க்கணுன்னு ஆர்வமாக இருந்தோமோ அந்த இடத்தையே நமக்கு போய் பார்க்குற வாய்ப்பு ஒரு மூணு நான்கு முறை கிடைச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், லேசாக கொஞ்சம் சலிப்பு தட்டும். பார்த்தாச்சு, பார்த்த இடத்தையே எத்தனை தடவை அங்கே பார்க்குறது அப்படின்னு தோணும். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு இடம் இருக்குது, எத்தனை முறை பார்த்தாலும் எத்தனை நாள் அங்கே இருந்தாலும் சலிக்காத ஒரு இடம், மனசுக்கு ரொம்ப ஆறுதல் தரக்கூடிய இடம் ஒன்று இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே அது அவங்களுடைய வீடு தான். இந்த வீடுங்கிறது சொந்த வீடாக தான் இருக்கணுங்கிறது கிடையாது, வாடகை வீடாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த வீடுங்கிற ஒரு இடம் இருக்குது தெரியுமா, அது அதி அற்புதமான இடம். புதுசாக ஒன்றும் விஷயத்த சொல்லிடல, ஆனாலும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஆமாம் அப்படின்னு தோணும். ரொம்ப ஆறுதலான இடம். எவ்வளவு பரபரப்பான ஒரு வேலையை முடிச்சுட்டு நம்ம அடுத்து நினைக்கிறோன்னா வீட்டுக்கு எப்போ போவோம் அப்படின்னு தான் தோணும். அந்த வீடு என்ன எப்போ பார்த்தாலும் மாட மாளிகையாக இருக்கணுமா அப்படின்ற அவசியமே இல்லை. உடஞ்ச சேர் இருக்கலாம், கிழிஞ்ச பாய் இருக்கலாம், கொஞ்சம் கரப்படைஞ்ச தலகாணி கூட இருக்கலாம், ஃபேன் ஓடும்போது சத்தம் கேட்கலாம், அதெல்லாம் கவலை கிடையாது. அது என்னுடைய வீடு, அது எனக்கான இடம். ஏன் அது ரொம்ப ஆறுதல் தருது அப்படின்னு சொன்னால், நான் நானாக இருக்கக்கூடிய இடம், நாம நாமாக இருக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னால் அது நம்மளுடைய வீடு தான். நம்ம வீட்டுக்குன்னே ஒரு வாசனையும் உண்டு தெரியுமா? எல்லா வீடுகளுக்கும் ஒரு வாசனை உண்டு. அதில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கைரேகை மாதிரி தான் ஒரு ஒரு வீட்டுக்கான வாசனையும். ஒரு வீட்டு வாசனை இன்னொரு வீட்டில் இருக்காது. நம்ம வீட்டுக்குன்னு பிரத்யேகமான ஒரு வாசனை இருக்குது. பூட்டிட்டு போயிருக்கோங்க, காலையில் பூட்டிட்டு போகிறோம், சாயந்தரம் வந்து அந்த வீட்டை திறக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாசனைன்றது நம்ம வீட்டுக்கே தெரியும். காலையில் தாளித்து வச்சுட்டு போனோம் குழம்பு இருக்குல்ல, அந்த வாசனை அடிக்கும். அல்லது நம்ம வீட்டில் புதுசாக சுண்ணாம்பு அடிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த திறந்த உடனே ஒரு புது சுண்ணாம்பு நெடி வாசனை ஒன்று அடிக்கும். ஈர துணியெல்லாம் கொஞ்சம் காய போட்டிருந்தோம்னா அந்த காஞ்சதும் காயாததுமான ஒரு வாசனை அடிக்கும். வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, கதவை சாத்திக்கிட்டு நம்ம போனோடனே திறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயதானவர்கள் இருப்பது அந்த மூப்புக்கான ஒரு வாடை நெடின்னு ஒன்று இருக்குல்ல, அது அந்த வீட்டில் அடிக்கும்.
காஞ்ச பூ சாமி மேலே இருந்ததுன்னா அது ஒரு வாசனை அடிக்கும். சில ஊதுபத்தி சாம்பிராணி வாசனை அடிக்கும். ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு வாசனை. எங்கேயோ மூலையில ஏதோ ஒரு பல்லியோ சின்னதாக ஒரு ஏதோ சின்ன தவளையோ செத்து இருந்தா கூட நமக்கு அந்த நெடி அடிக்கும். அது எடுத்ததுக்கு அப்புறமும் கொஞ்ச நாளைக்கு அந்த நெடி அடிக்கும். சில வீடுகளில் அப்படிப்பட்ட நெடிகள்லாம் உண்டு. மர சாமான்கள், தட்டுமுட்டு சாமான்லாம் போட்டு வச்சிருக்காங்கல்ல, அதுக்குன்னே ஒரு வாடை ஒன்று உண்டு. திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பழைய மர டேபிள்னா வாசனை அடிக்குது, பழைய பழைய மர சோஃபா வாசனை அடிக்குது அப்படின்னு ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு வாசனை உண்டு. சிலர் வீட்டில் எப்போவுமே ஒரு சலவத்தூள் வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். பூச்சி உருண்டை, பாச்சை உருண்டைன்னு சொல்லுவாங்க, பளிச்சுன்னு ஒரு வாசனை, அந்த வாசனை சில வீட்டில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு ஒரு வீட்டுக்கும், சின்ன குழந்தை இருக்கிற வீடாக இருந்தால் ஒரு பால் வாடை அடிக்கும், குழந்தைகளுக்கே கொடுக்குற ஒரு மருந்து வாடை அடிக்கும். அல்லது இன்னும் கொஞ்சம் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு தைலம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு லேகியம் செய்வாங்க, மருந்து பொருட்கள் ஏதாவது வீட்டில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அந்த வாடை ஒன்று அடிக்கும். அந்த வாழ்க்கை அவங்க வீட்டில் எப்படி அமைகிறதோ பெரும்பான்மையான வாழ்க்கை முறையை ஒத்ததாகத்தான் அந்த வாடையும் அடிக்கும், அந்த வாசனை அடிக்கும். அந்த வீட்டில் ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு வாசனை இருக்குது. கைரேகை மாதிரி அது வீட்டுக்கு வீடு மாறுபடும். எல்லா வீட்லேயும் சமைப்பாங்க தான், ஆனால் இதே வாசனை அந்த சமையல் வீட் இன்னொரு வீட்டில் அடிக்காது. அப்போ எவ்வளோ உன்னதமான ஒரு இடம் தெரியுமா வீடு. மன ஆறுதலை தரக்கூடிய வீடு. வெறும் செவரும் கட்டடமும் மட்டும் கிடையாது, நமக்குன்னே உண்டான சில இடங்கள் உண்டு வீட்டில். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு அந்த சோஃபாவில் உட்காந்து ஒரு கப்பு காப்பி குடிச்சா தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், அப்பான்னு இருக்கணும். சோஃபா இருக்கணுன்றது கூட இல்லை, சில வீட்டில் சேர் இருக்கும், சில வீட்டில் ஸ்டூல் இருக்கும், சில வீட்டில் தரையில் உட்காந்து கூட செவுத்துல அப்படியே தலையை சாய்ச்சிக்கிட்டு உட்காருறது, காலை நீட்டிக்கிட்டு உட்கார்றது. இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நாம நாம இருக்கிற இடம் தான் நம்ம வீடுன்னா அது என்ன அர்த்தம்னா, இப்போ வெளியில நாம யாரோடையாவது பழகும்போது, வெளி இடத்துல போகும்போது, அலுவலகத்தில் இருக்கும்போது, வேலை நிமித்தமாக வேற யாரையோ பார்க்க போகும்போதெல்லாம் இப்படித்தான் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போகணும்னு ஒன்று இருக்குது, இப்படித்தான் அவங்க முன்னாடி உட்காந்து பேசணும்னு ஒன்று இருக்குது, கையை காலை நம்ம நினச்ச மாதிரிலாம் நீட்ட முடியாது, இப்படித்தான் அங்கே சாப்பிடும்போது கூட ஓசை வராமல் சாப்பிடணும்னு ஒரு கோட் ஆஃப் கான்டக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வெளி இடத்துல நடத்தைங்கிறது இப்படி தான் இருக்கணும்னு இருக்குது. நம்ம வீட்டில் அப்படி கிடையாது. நம்ம யாரும் ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் நம்மளை பார்க்க போகிறது இல்லை. நான் நினச்ச மாதிரி காலை நீட்டிக்கலாம், நினச்ச மாதிரி சாப்பிடலாம், கொஞ்சம் சத்தம் வர மாதிரி கூட நான் அதை சாப்பிட முடியும். இது என்னுடைய வீடு, யாரும் என்னை பார்த்து என்னை எடை போட போகிறது இல்லைன்ற ஒரு உணர்வு தான் நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை தரக்கூடிய விஷயம் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும். எல்லாம் சரி, அந்த வீட்டை நாம் எப்போ ரசிக்கிறோம், எத்தனை முறை ரசிக்கிறோம், இல்லை ரசனைக்கு உண்டான ஒரு விஷயமா நம்ம வீட்டை பார்க்குறோமா அப்படின்னா அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இப்போ வீட்டை அழகுபடுத்தணுன்றதுக்காக சில பொருட்களெல்லாம் வாங்கி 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 வைப்போம் இல்லையா? அந்த பொருளை வாங்கி வச்ச ஒரு ஆர்வத்தில் கொஞ்ச நாளைக்கு அந்த பொருளை பொருளை உத்து பார்ப்போம். நீங்கள் வச்ச உடனே இந்த வீட்டுக்கே அழகாக இருக்குல்லங்க, இந்த இடமே பளிச்சுன்னு இருக்குல்ல அப்படின்னு நம்ம அதை பார்க்கறது உண்டு. நாளடைவில் அது நம்ம பார்க்கறதே விட்டுடுவோம், பரபரப்பு. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது.
அழுக்காத ஒரு இடம், சலிக்காத ஒரு இடம், ஆறுதல் தரக்கூடிய ஒரு இடம், நம் உணர்வுகள் அத்தனையும் தாங்கிய சுவர்களை கொண்டதுதான் நம்மளுடைய வீடு. நம்மளுடைய அழுகையை பார்த்தது, சிரிப்பை பார்த்தது, சந்தோஷத்தை பார்த்தது, ஆத்திரத்தை பார்த்தது, கோபம், துக்கம், ஏமாற்றம் எல்லாத்தையும் பார்த்த சுவர்கள் அந்த வீட்டில் இருக்குல்ல. அப்போ நம்மளை முழுசா தெரிஞ்ச ஒரு இடத்த நாம தினம் ரசிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது. என்ன ரசிக்கிறதுக்கு இருக்கு புதுசா அப்படின்னா, புதுசா எதுவுமே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒன்றும் இல்லைங்க, நம்ம கர்ட்டனே மாத்துறோம் வீட்டில், எல்லாத்தையும் துவைக்கிறதுக்காக மாத்துறோம் அப்படின்னா மாற்றினதுக்கு அப்புறம் பளிச்சுன்னு இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல, ஒரு முறை நின்று பார்த்து ரசித்தா அது ரொம்ப அழகு. ஒரு கப்பு காஃபி குடிக்கிறதுக்காகவே ஒரு பால்கனியை கட்டியிருப்போம், அதை பூட்டியே வச்சிருப்போம், திறக்கவே மாட்டோம். என்னைக்காவது ஓய்வாக இருக்கும்போது அதை ஒரு நாள் திறந்து அதை கொஞ்சம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு ஒரு காப்பியை போட்டுட்டு அங்கே போய் உட்காந்து குடித்தோம்னா இது நமக்கான இடம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வரும். சில பேர் எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, வீடை பளிச்சுன்னு தொடச்சிட்டு அந்த மூலையில நின்று பார்ப்பாங்க, இந்த தரை எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது ஒரு ரசனை. வீட்டை தொடச்சிட்டு யாராவது திரும்பி நின்று பார்ப்பாங்களா, துடைக்கவே நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியில் அதை அழகாக ரசிக்கிறவங்களும் இருக்காங்க. கிச்சனில் ஒன்றுமே இருக்காதுங்க, ஒரு கிண்ணத்துள்ள கிண்ணத்தை பாத்திரத்தெல்லாம் போட்டு வச்சுட்டு அடுப்பெல்லாம் பளிச்சுன்னு தொடச்சி வச்சுட்டு எட்டி நின்று பார்ப்பாங்க. அது ஒரு கலைப்பொருளை ரசிக்கிற மாதிரி ரசிப்பாங்க. என்னோட கிச்சனே அழகு தான், சின்ன மேடை தான், சின்ன சிங்க்கு தான், ஆனாலும் என்னோட கிச்சன் எவ்வளோ அழகு தெரியுமா அப்படின்னு ரசிப்பாங்க. ஒரே ஒரு ஷெல்ஃபு தான் இருக்கும், அதில் ஒரு ரெண்டு சாமி படம் வச்சுருப்பாங்க, ஒத்த விளக்கேற்றி ஒரே ஒரு பூ போட்டிருப்பாங்க. இந்த இடம் என்ன இவ்வளவு கடாட்சமாக இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த சாமி இடத்தை ரசிப்பாங்க. துணி துவைக்கிற இடம் இருக்குல்ல, வாஷிங் மிஷின்லாம் வைக்கிற இடங்கள், அதை பார்த்துட்டு அழகாக அந்த அந்த டஸ்ட்பின் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன், துணி துவைக்கிற அழுக்கு கூடையை நான் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன், வாஷிங் மிஷினை தொடச்சி நான் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன். இதெல்லாம் நாம் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப அழகாக தெரியும். ஆனால் நம்ம கண்கள் அதை பார்த்து ரசிக்கிறத நாம் தவற விட்டுடுறோம். ஒரு ஒரு இடமும் நம்ம வீட்டில், அதான் சொன்னேன் ஆரம்பத்திலே சொன்னேன், அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, எங்கேயோ பயணப்படுறோம், ரொம்ப தொலை தூரத்துக்கு பயணப்படும் போது நம் வீட்டு வாசனையை ஒத்த கொஞ்சம் நியர் மேட்சாக ஏதாவது ஒரு வாசனை நம்ம மூக்கு பார்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முகந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ என் வீட்டு வாசனை அடிக்குது, என் வீட்டுக்கு உடனே போகணும்னு தோணும். இதை யாரு ரொம்ப மிஸ் பண்ணுவா தெரியுமா? இந்த வீட்லேயே இருந்து இருந்து தினம் பார்க்குறோம் தெரியுமா, நமக்கு அந்த அருமை தெரியாது. கொஞ்சம் வெளியூர்ல போய் வீட்டை விட்டுட்டு இருக்க மாதிரி நிலைமை வந்தவங்க, அல்லது வெளிநாடுகளுக்கே சில வருஷங்கள் சொந்த வீட்டையோ வாடகை வீட்டையோ வீட்டையோ விட்டுட்டு போறவங்க இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஏக்கமா இருக்கும். என் வீட்டில் கஞ்சியை கடைஞ்சி குடிக்கும்போது ஒரு சந்தோஷம், ஒரு வாசனை இருக்கு தெரியுமா, எங்கேயுமே வராதும்பாங்க. என் வீட்டில் உட்காந்து அந்த மூலையில், அந்த மாடிப்படி மூலையில் உட்காந்து ஒரு கப்பு டீ குடிப்பேன் தெரியுமா, அந்த டீ வாசனை, என் வீட்டு வாசனை, அதுக்கு ஏன்னா எதுவுமே இல்லைன்னு யார் சொல்லுவாங்க? அந்த வீட்டை விட்டு நகர்ந்து இருப்பவர்கள். வருஷத்துக்கு ஒரு முறை தான் வர முடியும், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வர முடியுங்கிறவங்களுக்கு தான் வீடு உலக அதிசயங்களில் ஒன்றாக தெரியும். அந்த வீட்டிலேயே தினம் இருக்கும் தெரியுமா, நமக்கு அது தெரியறதில்லை. அதனால் இன்னிலிருந்து எல்லாருக்கும், நாம் எல்லாருமே ஒரு வீட்டில் வசிக்கிறவங்க தான். வாடகை வீடாக இருந்தால் என்ன, சொந்த வீடாக இருந்தா என்ன, நமக்குன்னு ஒரு அழகு இருக்குது. நம்ம வீட்டை வச்சுக்கிற நேர்த்தின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்கள் நேர்த்தியாக வைத்து கொள்ளும் போதெல்லாம் பார்த்து ஒரு முறையாவது ரசியுங்கள்.
அப்போ எது என்ன எதுக்காக தான் அப்போ நம்ம செய்கிறோம்? யாரோ வந்து சொந்தக்காரங்க வரும்போதோ யாரோ ஒரு கெஸ்ட்டு வரும்போதோ வீடை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லணுன்றதுக்காக நம்ம அழகு பண்ணி அவங்களுக்காக பார்த்து வைக்கிறோம், செய்கிறோம். சில நேரம் அவங்க கண்டுக்காமலே போயிடுவாங்க, நமக்கு மன உளைச்சல் தான் மிச்சம். அதுக்கு பதிலாக அந்த வீட்டில் ஒரு பொருளை நேர்த்தியாக ஓரமாக ஒதுங்க எடுத்து வச்சுட்டு பெருக்கியோ தொடச்சோ அடுக்கியோ வச்சுட்டு அதை நாம் ஒரு முறை ரசித்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டை விட அழகான ஒரு இடம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அதுவும் நம்ம வீட்டை விட அழகான ஒரு இடம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லைங்கிறது நமக்கு நிச்சயமாக புரியும். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.